நண்பர்களே, இந்த கிணறை பாருங்கள். இது கிணறை பார்த்து இந்த ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் நான் இதில் சொல்ல போகிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் பாருங்கள், இது மொத்தம் இந்த கருங்கல்லை கொண்டு மாத்திரம்தான் கெட்டியிருக்கு. நல்லா பார்த்து பாருங்கள், இந்த கல் எவ்வளோ அழகாக அடித்து அந்த எவ்வளோ 50 ஆண்டுக்கு முன்பு, 50 ஆண்டுக்கு கூடுதல் தான் ஆகும். அதுக்கு மேலே அந்த அப்போ எவ்வளவு நுணுக்கமாட்டு அந்த கல்லை அடித்து இவ்வளோ அழகான ரவுண்டில் கட்டியிருக்காங்க, கட்டியிருக்கு பாருங்கள். இன்னும் இருக்குல்ல ரெண்டு இது, இது அந்த மேலண்டு தாளோட்டு இறங்கி இந்த கிணத்துக்கு உள்ள வரல, அப்படி ஒரு சுரங்கப்பாதை. இந்த கிணறை பார்த்துட்டு அந்த அந்த குகை போல் தெரியுதுல்ல, அது ஒரு சுரங்கப்பாதை. ஒரு மேல் தடம், கீழே உள்ள தடமும் உண்டு. அதில் இறங்கி இப்புறத்தில் ஸ்டெப்பெல்லாம் கிடக்கு பார்த்தீங்களா? அதில் எல்லாம் அது மொத்தம், இது மொத்தம் கருங்கல் தான், வேறு ஒன்றும் இல்லை. கருங்கலும் மேலே மட்டும்தான் சிமெண்ட் போட்டு கட்டியிருக்காங்க, கட்டியிருக்கு. அதுபோல் இந்த அடியிலையும் மொத்தம் பாறை தான், கல் பாறை, பெரிய பாறை. இது கல்லுலையில் இருக்குது, கல்லுலையில் இருக்குது. இன்ஜினியர் விளைன்னு சொல்லுவேன், இன்ஜினியர் விலைக்குள்ளே தான் இந்த கிணறு கிடக்கு. அந்த டைம்லேயே எவ்வளவு பெருசாக இது, இந்த JCB எந்திரம் எல்லாம் இறங்க முன்னே வெட்டியிருக்கு. அப்போ இது என்ன, இதில் இவ எவ்வளோ நாளாக இருக்கும்? இதெல்லாம் நான் எல்லாம் பிறக்க முன்னே வெட்டியாச்சு, வெட்டி இதை கட்டி. அப்போ இது அந்த ஒரு 4 ஏக்கர் தோட்டம் உண்டு. அதில் ரப்பர் தை வச்சு அதுக்கு வெள்ளம் அடிச்சதுக்கு வேண்டியாக்கும் இந்த கிணறை வெட்டிச்சுனா. கிணறை வெட்டி இது என்ன தெரியுதுல, இதுக்கு மோட்ரு பெற, இதுக்குள்ள மோட்ரெல்லாம் வச்சு வெள்ளம் அடித்து இங்கே பம்பு செட் இதில் வந்து இதில் இருந்து தான் எல்லா இடத்துக்கும் பைப் கொடுத்து போயிருக்கு. அப்போ அந்த காலத்திலே எவ்வளவு நுணுக்கமாக இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஒரு முளமூட்டில் உள்ள முதல் இன்ஜினியரால் கட்டப்பட்டது. நல்ல ரவுண்டு பெரியதாக கருங்கல்லுன்னா அப்படி அந்த அடித்து சேப்பாக்கி தான் கட்டியிருக்கு மொத்தம். இடையில அந்த அவ்வளோ இடம் தான் காங்கிரீட் பண்ணுற அந்த அடி குகைக்க மேல் சைடு மாத்திரம்தான் கொஞ்சம் கொஞ்சம் இடம் காங்கிரீட், அல்லாத ஒரு பெல்ட்டோ ஒன்றும் இல்லை. இத்தனை ஹைட்டுக்கு அழகாக எவ்வளோ அழகாக இப்போ இத்தனை வருஷம் கழிஞ்சா இப்போ எடுத்த போட்டு ஒரு தள்ளலோ ஏதாவது இருக்கா பாருங்கள். எல்லாம் கிளியராக அப்படி நீட்டாக இருக்குது பாருங்கள் இப்போ கூட. அப்போ இது என்ன அழகாக கட்டியிருக்குன்னு நீங்கள் பாருங்கள்.
பார்த்தீங்களா இந்த குகையை பார்த்தீங்களா? இதுக்குள்ளே அங்கேருந்து மேலேருந்து தாழ இறங்கி இதுக்குள்ளே வரலாம். நம்ம இது மேலே உள்ளது. இது வெள்ளம் கூடுந்தோறும் நமக்கு அதுக்கு கணக்காக்கி அதை மோட்ரு தூக்கி மாற்றக்கு எல்லாம் சௌகரியத்துக்காக்கும். அந்த நேரம் இதெல்லாம் இப்படி அழகாக கட்டியிருக்கு. அந்த நேரமே இந்த இப்போ இது போல் ஒரு ஆளும் இப்போ ஒரு கிணறும் இப்படி கட்டியது இல்லை. நல்லா பாருங்க, ஃபஸ்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்களா? கல்லுக்கு அழகாக பார்த்தீங்களா? கல் அந்த ஜாயிண்ட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு சீழ் வர, சீழெல்லாம் பெருசாக வராமல் அழகாக அடித்து கட்டியிருக்காங்க. அடித்து கட்டி அதில் ஒரு சோப்பு டப்பா கிடக்கு. பண்டு இதில் ஆள் நிறைய ஆள் குளிச்ச வரும், குளிச்சகம் வருவேன் அந்த வெள்ளம் அடித்த நேரம். அப்போ ரப்பருக்கு வெள்ளம் அடித்தப்ப இங்கே வருவேன், வந்து நிறைய பேர் குளிச்சுட்டு எல்லாம் இருந்து. இப்போ யாரும் இங்கே வாரதில்லை, கேட்டெல்லாம் போட்டு விட்ருக்கு. ஆனால் இது நல்ல
வீடியோவை பார்த்து எல்லாரும் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். எதாக இருந்தால்.